எடப்பாடி பழனிசாமிக்கு விஜயபாஸ்கருக்கு வந்து முட்டல் மோதல்லாம் அதிகமாக இருக்குது. அதை பஞ்சாயத்து பண்ணி வச்சுருக்கிறாங்க தங்கமணி வேலுமணியும். என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமியால் எப்போதெல்லாம் மாவட்ட செயலாளர்கள்லாம் ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்களோ அப்போம்லாம் என்ன பண்ணுவார்னா ஒரு மாவட்ட செயலர் கூட்டத்தை கூட்டிடுவார். மாவட்ட செயலர் கூட்டத்தை கூட்டினார்னா எதுக்கு கூட்டினார்னு தெரியும்ல. எதை எதை கொடுக்க முடியுமோ அதை அதை கொடுத்து அப்படி அப்படியே மேக்கப் பண்ணி ரைட் ஓகே அண்ணன் எடப்பாடியார் வாழ்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்துடுவார். அவர் கையில் இருக்கிற காசு வந்து எந்த எல் இந்த பணம் பாதாள வரைக்கும் பாயும் சொல்லுவாங்கள்ல, ஆனால் எடப்பாடி பழனிசாமிகிட்ட நிறைய பணம் இருக்குது. அது பாதாள வரைக்கும் பாயும். பாதாள வரைக்கும் பாஞ்சு என்ன பண்ண, ஒன்றுமே பண்ண முடியாது. இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கிற மாதிரி அவர் அரசியலை கொண்டு போகிறாரு அப்படி இல்லை. இப்போ நேற்றும் இன்றைக்கும் வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சி தேதிகளில் ஒரு மாவட்ட செயலர் கூட்டம் வந்து போட்டிருக்காரு. அந்த கூட்டத்தில் பார்த்திங்கன்னா நேற்று வந்து கரூர் அரவக்குறிச்சி அந்த கரூர் மாவட்ட செயலர் எம்ஆர் விஜயபாஸ்கர் இருக்கார்ல, அவரும் வந்து கலந்துருக்கிறாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்காரு, கரூர் மாவட்டங்கள்லாம் எப்படி இருக்குது, அரவக்குறிச்சி இப்போ இதெல்லாம் எப்படி இருக்குது, பூத் கமிட்டிலாம் ஆள் போட்டிருக்கீங்களா, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து விஜயபாஸ்கர் வந்து சொல்லியிருக்காரு, இங்கே கரூர் அரவக்குறிச்சி தொகுதியில் வந்து பூத் கமிட்டிக்கே ஆள் இல்லை, அதிமுகவோட நிர்வாகிகளே வந்து இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கார். என்னங்க நீங்கள் மாவட்ட செயலாளங்கிறீங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி எதிர்த்து வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே வந்து கடுமையான வாக்குவாதம் வந்துருச்சாமா. இப்படி கடுமையான வாக்குவாதங்கள்லாம் வந்து நிலவுன உடனே பக்கத்தில் எஸ்பி வேலுமணி தங்கமணிலாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் போய் சமாதானப்படுத்தி பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியும் விஜயபாஸ்கரும் கடுமையான முட்டல் மோதல் உருவான உடனே ஒரு பஞ்சாயத்து பேசி சரி நீங்கள் போங்க நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி விலக்கி விட்டுருக்காங்க. இப்போ தெரியுதா எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை எப்படி இருக்குன்னா, கரூரில் அரவக்குறிச்சியில் ஒரு ஒரு பூத் கமிட்டி அமைக்கிறது கூட நிர்வாகிகள் இல்லை, அதிமுக நிர்வாகிகளே கிடையாது அப்படின்னு சொல்லி விஜயபாஸ்கர் சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அப்படின்னா நீங்கள் வந்து மாவட்ட செயலர் பொறுப்பை வந்து எழுதி கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பார் போல். அதனால தான் அந்த கடுமையான வாக்குவாதம்லாம் வந்திருக்கு. கரூர் அரவக்குறிச்சி இந்த மாதிரியான ஏரியாக்கள்லேயே வந்து அவர் வந்து பூத் கமிட்டியை போட முடியல அப்படின்னா இவரெல்லாம் வந்து தென் மாவட்டங்களை வந்து எப்படி பூத் கமிட்டி போட போகிறாரு? அவங்க ஏரியாங்க அங்கே அவங்க சமுதாயத்தினர் வந்து அதிகமாக வாழக்கூடிய ஏரியா அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துலையே வந்து எடப்பாடி பழனிசாமி அணியை சார்ந்தவங்க வந்து ஒரு பூத் கமிட்டி வந்து போட முடியல. ஏன்னா அந்த ஏரியாவில் வந்து பிஜேபி கொஞ்சம் வளர்ந்துருச்சு. எடப்பாடி பழனிசாமி வச்சு தான் பிஜேபி வளருது, அது எல்லாத்துக்கும் தெரியுது. பிஜேபி கொஞ்சம் வளர்ந்துருச்சு. வளர்ந்த உடனே எல்லோரும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எல்லோரும் போய் பிஜேபி போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. இளைஞர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுடைய அரசியலை பார்த்து பிஜேபியில் போய் இணைஞ்சிட்டாங்க. அப்போ அப்படி போய் இணையும் போது என்ன ஆகும், அங்கே அதிமுக பூத் கமிட்டி அமைக்கிறதுக்கு ஆள் இருக்காது. இப்போ அதில் தான் ஒரு பெரிய பிரச்சனையே வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. தேர்தல் வருது, சீக்கிரம் வந்து நீங்கள் வந்து பூத் கமிட்டியெல்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லி விஜயபாஸ்கர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து விஜயபாஸ்கரும் வந்து என்ன பண்ணுவார், ஆள் இல்லை இல்லை கையில் ஆள் இருந்தால் தானே. எல்லாம் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவனால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசிக்கிறாங்க இல்லையா. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஏதாவது ஒரு டீ டீ கொடுத்து ஒரு இருக்கிற தொண்டர்களை சந்தோஷப்படுத்தினா தானே கட்சியில் இருப்பாங்க.
இளைஞர்களை வந்து கவரக்கூடிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி இல்லை. அந்த இளைஞர்களை உள்ள வாக்குகளை கொண்டு வர அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி எதுவுமே செய்யலை. கடைசி வரைக்கும் தன்னை பொதுச் செயலாளராக காட்டிக்கிட்டு நம்ம அந்த பதவியை தக்க வைக்க தான் நினச்சாரே தவிர கட்சியை வளர்க்குறதுக்கு அவர் எந்த விதமான முயற்சியும் எடுக்காமல் போயிட்டார். அதனால தான் இன்றைக்கி வந்து அதிமுக ரொம்ப பின்னடைவை சந்திச்சிருக்கு. இப்போ அவர்கள் இருக்கக்கூடிய ஏரியாக்கள்லேயே வந்து பூத் கமிட்டியை வந்து போட முடியலை, நிர்வாகிகள் இல்லை அப்படின்னா தென் மாவட்டங்களில் எப்படி இருப்பாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு, இது ஆர்பி உதயகுமார், ராஜன் செல்லப்பா, திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், இவங்களெல்லாம் பார்த்தா உடனே வந்து ஆட்கள் வந்துடுவாங்களா? ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்களில் இருப்பாங்க, ஒரு நிர்வாகிகள் இருப்பாங்க. மற்ற நிர்வாகிகள்கிட்ட எங்கே போவாங்க? இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையை வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தலைமையாவோ ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்கக்கூடிய தலைமையாவோ வந்து எடப்பாடி பழனிசாமி இல்லை. ஒரு கவுன்சிலரை கூட தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முகமாக வந்து எடப்பாடி பழனிசாமி இல்லை. எடப்பாடி பழனிசாமி நம்பி யாரும் வந்து ஓட்டு போடவும் இன்னைக்கு தயாராக இல்லை. அதிமுகவுடைய தொண்டர்கள் இருக்கிறாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதிமுகவோட தொண்டர்கள் இருக்காங்க. அந்த தொண்டர்கள் யார் பக்கம் இருக்காங்கிறதான ரொம்ப முக்கியம். இன்றைக்கி அந்த தொண்டர்கள் எல்லாருமே ஐயா ஓபிஎஸ் பக்கம் இருக்கிறாங்க. இளைஞர்களுமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் எதிர்பார்க்காங்களே தவிர எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்க்குற மாதிரி இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன முடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னா, இது பூத் கமிட்டி போடுறதுக்கே ஆள் இல்லை அப்படின்னா நம்ம எப்படி வெற்றி பெற போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் தங்கமணி, வேலுமணி இவங்கெல்லாம் வந்து தனியாக ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி போட்டு அங்கே போய் புலம்பிட்டு இருந்தாராமா. இந்த கதை எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி எப்படியெல்லாம் கொண்டு போயிட்டு இருக்கான்னு பாருங்க. அதிமுகவினுடைய அபிமானிகள்னு சொல்லி இருப்பாங்க இல்லையா, அபிமானிகளுடைய வாக்கு தான் வந்து இன்னைக்கு அதிமுகவை வெற்றியடை வைக்கிறது. அந்த அபிமானிகள் அதிமுகவுடைய தொண்டர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதிமுக இன்னைக்கு ரெண்டாக பிரிஞ்சு போச்சு. இன்னி வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒன்று சேர்க்கிற மாதிரி இல்லை. அந்த மன விரக்தியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தொண்டர்களும் அபிமானிகளும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கிட்டு தமிழக வெற்றி கழகம் புதுசாக விஜய் ஆரம்பிச்சிருக்காரு, இந்த பக்கம் சீமான் ஆரம்பிச்சிருக்காரு, பிஜேபி இருக்குது, இப்படி வந்து பிரிஞ்சு ஓட்டுகள் பூரா போயிடுது. எல்லாருமே அதை நோக்கி வந்து போயிட்டாங்க. இப்போ தலைமை சரியில்லை, கட்சி கையிலிருந்து என்ன பண்ண, கட்சி கையில் இருந்ததுனால வந்து ஓட்டு விழுந்துருமா, ரெட்டலைக்குன்னு விழுகிற ஓட்டு தானே விழுகும். அப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமை சரியில்லை, எடப்பாடி பழனிசாமி ஒரு தோல்வியின் முகமாக இருக்கார், இவர் போய் இந்த எலெக்ஷனை சந்தித்து வெற்றி பெறுவேன்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னா மக்கள் நாங்களாம் வந்து நம்பவா முடியும்? தொண்டர்கள் அபிமானிகள் எல்லாமே வந்து பல கட்சியில் போய் இணைஞ்சிடறாங்க. இணையும் போது என்ன ஆகும் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி நான் தான் அதிமுகன்னு சொல்லிட்டு இருந்தால் யாரும் ஓட்டு போடுவாங்களா? ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. அதான் நான் சொல்கிறேன், நான் ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துலையோ, ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துலையோ, ஒரு கவுன்சிலரை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துலையோ வந்து எடப்பாடி பழனிசாமி இல்லை. அவரை நம்பி யாரும் ஓட்டு போடவும் மாட்டாங்க. இரட்டை இலை சின்னத்துக்குன்னு இருக்கிற விழுகக்கூடிய வாக்கு வாக்குகள் கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிரிஞ்சு ஒவ்வொரு கட்சிகளுக்கும் போய்கிட்டே இருக்குது. வேணா பாருங்கள், இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு அநேகமாக வந்து அதிமுக வாக்குகள் நிறையா போகும். அதே மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. திமுகவுக்கு போகாட்டாலுமே இந்த இரண்டு கட்சிகளுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த அதிமுக வாக்குகள் வந்து போகும். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அதிமுக வாக்கு நம்மள்கிட்ட தான் இருக்குது, நம்ம வந்து வெற்றி பெற்றுருவோம், நம்மள்கிட்ட வந்து பாராளுமன்ற தேர்தலையே ஒரு இருபது சதவீத வாக்குகள் வந்து நம்ம வச்சுருக்கோம், பிஜேபி கூட்டணியில் ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகள் வச்சுருக்கிறாங்க, இது ரெண்டையும் கூட்டினா முப்பத்தி எட்டு, எதிர்ப்பு வாக்குகள்னு சொல்லி ஒரு ப பத்து சதவீதம் வந்தாலுமே முப்பத்தெட்டு நாற்பத்தெட்டு ஆகி போச்சு, நம்ம வெற்றி பெற்று முதலமைச்சராயிடலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கனவு கண்டுட்டு தான் இருக்கார். அந்த கனவு பலிக்காது. ஏன்னா இருபது பெர்சன்டேஜ் வந்து அன்னைக்கு இருந்தது, ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ பிஜேபி கூட்டணியில் வந்து இப்போ பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னா பதினெட்டு சதவீதம் பிஜேபிக்கு இருந்த ஓட்டா? அதில் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு மட்டுமே தனிச்சு பத்து சதவீத வாக்குகள் இருக்குது. இன்றைக்கி ஓபிஎஸ் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் இருந்தால் தானே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக முடியும். அப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிறதுக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் வந்து ஓட்டு போடுவாங்கிறீங்களா? இல்லை, அதிமுக ஒருங்கிணைந்தால் தானே ஓட்டு போடுவாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மட்டும் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தால் அந்த ஐயாவுடைய வாக்கு தொண்டர்களுடைய வாக்கு மட்டும் வேணும்னா எப்படி போடுவாங்க? போட மாட்டாங்கல்ல. எங்கள் ஐயாவுக்கு என்ன இருக்குது அதை தான் கேட்பாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இருக்காங்களா இல்லையா? அப்போ எடப்பாடி பழனிசாமி ஓட்டு கிடையாது, பிஜேபி நிற்கிறியா உனக்கும் ஓட்டு கிடையாது போங்க அப்படிங்கிற மாதிரி ஐயாவுடைய தொண்டர்கள் எல்லாமே வெளியில் கிளம்பிடுவாங்க. இப்போ ஐயா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிமுக அதிமுகனுடைய தொண்டர்கள் பூரா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி விஜய் வந்து தனியாக களத்தில் நிற்காரு, இப்போ இவர் நாம் தமிழர் கட்சி களத்தில் நிற்கிது. திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை வாங்குறதுக்கு அந்த ரெண்டு கட்சிகளுமே வந்து போட்டி போட்டு நிற்கிறாங்க. இங்கே அதிமுக பிஜேபி கூட்டணி அமைச்சு என்னாச்சு? ஒன்றும் ஆகலை. வேறு எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர் மீட்டிங்கை போட்டு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பூத் கமிட்டி போட்டிங்களா, தொண்டர்களாக சேர்த்திங்களா, இங்கே வந்து இப்போ நிர்வாகிகளை நியமிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் எங்கே நீ நிர்வாகிகள் வந்து எங்கே இருக்கிறாங்க? நிர்வாகிகளே இல்லை. இன்றைக்கி கரூர் அரவக்குறிச்சி தொ தொகுதிகளிலே வந்து நிர்வாகிகள் இல்லை அப்படின்னா தென் மாவட்டங்கள் எந்த நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிட்டு அவங்க பின்னாடி வேலை செய்ய போகிறாங்க, பூத் கமிட்டி அமைக்க போகிறாங்க? ஏதோ நாலு பேரை கூட்டி வச்சிருப்பாங்க. அந்த மதுரைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருக்காங்களா, என் தொகுதியில் இத்தனை பேர் இருக்காங்க இத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பூத் கமிட்டிக்கு கொஞ்சம் ஆள் கா காட்டுவாங்க. அந்த மா இது மதுரைக்குள்ளே மட்டும், வெளியிலலாம் ஆள் யாரும் வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பி அந்த இடத்துல கூட உட்க உட்கார மாட்டாங்க. இதை ஏன் கேட்குறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வந்துச்சு இல்லையா? அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரும் பூத்தில் போய் உட்காரலை. காலையில் ஒரு ஏழு மணிக்கு போனாங்க, ஒரு பத்து மணிக்கெலாம் கிளம்பி வந்துட்டாங்க. அங்கே நிற்கிறதுக்கு ஆள் இல்லை, பூத்துக்கு நிற்கிறதுக்கு ஆள் கிடையாது. இப்போ புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இருந்த காலத்தில் அந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், சட்டசபை தேர்தலாக இருக்கட்டும், உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், எதை சந்தித்தாலுமே காலையில் ஏழு மணிக்கு போயிட்டாங்கன்னா நைட்டு பெட்டியை தூக்கி வண்டியில் ஏற்றி அனுப்புகிற வரைக்கும் அந்த பெட்டி எங்கே போய் வைக்கிறாங்களோ அது வரைக்கும் வந்து எல்லாருமே இருந்தாங்க. இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அப்படியா இருக்கிறாங்க?
இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் கூட இன்றைக்கி இது கோயம்புத்தூரில் வந்து ரெண்டு நாளாக பூத் கமிட்டியினுடைய ஒரு கருத்தரங்கை நடத்தி முடிச்சுட்டு போயிட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி எங்கே நடத்தி இருக்கிறாரு? ஒன்றும் நடத்த காணுமே. பூத் கமிட்டிக்கு ஆள் இருந்தால் தானே பாவம் அவர் வந்து எதையும் பேச போகிறாரு. ஒன்றே ஒன்று நல்லா தெரியுதுங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி எந்த நிர்வாகிகளும் பின்னாடி போக மாட்டாங்க. அப்படி ஒரு சிலர் போனாங்க அப்படின்னா அவர் வச்சிருக்க பணத்துக்காக தான் போவாங்க. வெற்றியின் முகமாக எடப்பாடி பழனிசாமி இல்லை, முழுக்க முழுக்க தோல்வியின் முகமாக இருக்குது. இப்போ அதிமுக தொண்டர்கள்லாம் என்ன நினைக்காங்க அப்படின்னா, இரண்டு முறை வந்து அதிமுக ஆட்சி கொண்டு வந்தாங்க புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தொடர்ந்து. ஆனால் அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி திமுகவை தொடர்ந்து இரண்டு முறை ஆட்சியில் உட்கார வைக்க வைக்கிற வரைக்கும் இவர் வந்து ஓய மாட்டார், கண்டிப்பாக திமுக வெற்றி பெறுவதற்கு என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்வார் அப்படின்னு வந்து மக்கள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்காக அவங்களுக்குள்ள ஒரு ம நானும் ஒரு மாவட்ட செயலர் கூட்டம் போடுறேன், நம்ம வந்து பூத் கமிட்டியில் இருக்கா அப்படின்னு சொல்லி நான் விசாரிக்கிறேன், அதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் விஜயபாஸ்கருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான முட்டை மோதல் நாளைக்கு பெரிய பூதா பூதாகரமாக வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல பிரச்சனை வேணாங்கிறதுக்காக தங்கமணியும் வேலுமணியும் வந்து அந்த சண்டையை வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அவ்வளவுதான் நடந்தது. நன்றி, வணக்கம்.